இன்றைய தியானம். அவரே உன் புகழ்ச்சி, உன் கண் கண்ட இந்த பெரிய பயங்கரமான காரியங்களை உன்னிடத்தில் செய்த உன் தேவன் அவரே. உபாகமம் பத்து இருபத்தி ஒன்று. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த மாதத்தின் கடைசி நாளுக்கு வந்திருக்கிறோம். முதல் தேதியிலிருந்து இந்த கடைசி நாள் மட்டும் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை ஆம் என்றும் ஆமென் என்றும் நிறைவேற்றி வந்ததற்காக நம்ம கண்ணால கண்ட பெரிய பயங்கரமான காரியங்களை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, என்னுடைய உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நிறைவேற்றி முடிச்சாரு எல்லாவற்றுக்காக அந்த தேவனுக்கு நம்ம இன்னைக்கு மனதார ஸ்தோத்திரம் சொல்ல போறோம், துதிக்க போறோம், ஆராதனை செலுத்த போறோம். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களை நினைச்சு பார்த்தா யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரத்துல சிவந்த சமுத்திரத்தை கடந்து வராங்க. கர்த்தர் செய்த நன்மையை பார்க்கறாங்க. பெரிய காரியத்தை கர்த்தர் செஞ்சார். எந்த ஜனங்களுக்கு பயந்துகிட்டு வராங்களோ அந்த பார்வோனையும் அவனுடைய சேனையையும் நடு சமுத்திரத்துல வச்சு அவங்கள செத்து போக பண்ணினார். அதெல்லாம் கண்ணால கண்டவங்க யாத்திராகமம் பதினஞ்சாம் அதிகாரத்துல பாட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க. நீங்க யாத்திராகமம் பதினஞ்சு ரெண்டை வாசிச்சு பாருங்க. கர்த்தர் என் பெலனும் என் கீதமும் ஆனவர், அவர் எனக்கு ரட்சிப்பும் ஆனவர், அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன், அவரே என் தகப்பனுடைய தேவன், அவரை உயர்த்துவேன்னு பாடுறாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்னும் நம்முடைய முற்பிதாக்களின் தேவன், மோசேயின் தேவன் இந்த மாதம் முழுவதும் நமக்கு கூட இருந்தார். அவரே நம்முடைய புகழ்ச்சியாக. நம்ம வாழ்நாள் எல்லாம் மறக்கவே முடியாத சம்பவங்கள் இந்த நவம்பர்ல நடந்திருக்கலாம். எல்லாவற்றிலும் பயங்கரமான காரியங்களை நம்மிடத்துல செய்த நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாமும் கூட மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் புகழ்ந்து பாடினது போல, நீரே என் பெலன், நீரே என் கீதம், நீரே என் ரட்சிப்புமாய் இருந்தீர், நீரே என்னுடைய தேவனாய் இருந்தீர் அப்பா, நீர் என்னுடைய முற்பிதாக்களின் தகப்பனுடைய தேவனப்பா, ஆண்டவரே உங்களை நாங்க உயர்த்துகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த நாள் முழுக்க உயர்த்துவோம். ஒவ்வொரு நாளும் ஒன்று கூட நமக்கு குறை வராதபடிக்கு அப்பம், தண்ணீர், சுகம், பலன், நம்முடைய ரட்சிப்பு, பரிசுத்தாவின் அபிஷேகம், ஆவியின் கனிகள் நிறைந்த வாழ்க்கை, கர்த்தருக்கு ஊழியம் செய்யும் அந்த கிருபை, வேலைக்கு போகிறவர்களுக்கு உடனிருந்து வேலை செய்யக்கூடிய ஞானம், போக்கிலும் வரத்திலும் பொல்லாப்புக்கும் தீமைக்கும் அசுத்தங்களுக்கும் விலக்கி காத்த எல்லாவற்றுக்காக இன்னைக்கு முழுவதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், துதி, ஆராதனை நம்ம செலுத்த போகிறோம். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில நினைச்சு பாருங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க நடந்து வந்த பாதையை கொஞ்சம் நினைச்சு பாருங்க பிரியமானவர்களே. உங்க இருதயம் நன்றியால் நிரம்பும், சந்தோஷத்தினால் நிரம்பும். தாவீது கூட சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்துல சொல்றார், இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாய் இருக்கிற தேவரீரே பரிசுத்தர். அந்த பரிசுத்தர் எங்க இருப்பார்னா துதிகளுக்கு மத்தியிலே வாசமாயிருப்பார். இன்னைக்கு முழுவதும் உபாகமம் பத்து இருபத்தி ஒன்றின்படி அவரே எங்களுடைய புகழ்ச்சின்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த பெரிய பயங்கரமான அதிசயமான காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்தவரை, தேவாதி தேவனை, கர்த்தாதி கர்த்தரை மகிமைப்படுத்திக்கிட்டே இருங்க பிரியமானவர்களே. நீங்க பாருங்க, நிச்சயமாகவே இந்த மாதத்துல இதுவரை நிறைவேறாத காரியங்களை எல்லாம் வருகிற மாதத்துல நிறைவேற்றி முடிப்பார். அவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம், அவரை துதிப்போம், அவரை ஆராதிப்போம். நம்ம கண்காண பயங்கரமான காரியங்களை செய்வார். எப்படி ஸ்தோத்திரம் பண்றது, துதிக்கிறது எனக்கு தெரியலன்னு சொல்றீங்களா? ஒரு சின்ன அதிகாரம் ஏசாயா பன்னிரெண்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கோங்க. ரெண்டுல இருந்து ஆறு வரைக்கும் உள்ள வசனத்தை வாசிச்சு அப்படியே ஒவ்வொரு வசனத்தையும் நீங்க சொல்லி சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நேரம் போறதே தெரியாது பிரியமானவர்களே. ஏசாயா மூலமாய் கர்த்தர் நமக்கு சொல்றார், இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாய் இருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர். இதை சொல்லுங்க. நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகள் இந்த மகிழ்ச்சியோட தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். இந்த மாதம் முழுவதும் இந்த அனுபவத்துக்குள்ளே ரட்சிப்பின் ஊற்றுகள் இந்த மகிழ்ச்சியோட தண்ணீரை நம்ம மொண்டு கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை செஞ்சாரே. கணுக்கால் அளவல்ல, முழங்கால் அளவல்ல, இடுப்பு அளவல்ல, நீச்சல் ஆழம் வரைக்கும் கர்த்தர் அநேகரை கொண்டு சென்றிருக்கிறாரு. நன்றி சொல்லுங்க. அக்காலத்திலே நீங்கள் சொல்வது, கர்த்தரை துதியுங்கள், அவர் நாமத்தை தொழுது கொள்ளுங்கள், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள், அவருடைய நாமம் உயர்ந்தது என்று பிரஸ்தாபம் பண்ணுங்கள், கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுங்கள், அவர் மகத்துவமான கிரியைகளை செய்தார், இது பூமி எங்கும் அறியப்பட கடவது என்பீர்கள். இன்னைக்கு நீங்க வேலைக்கு போகும்போது, வீட்டில் இருக்கும்போது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது, ஆண்டவர் உங்களுக்கு என்னெல்லாம் செஞ்சார் இந்த மாதத்துல, அதை சாட்சியா சொல்லுங்க. சர்ச்சில் வந்து சொல்லுங்க, வீட்டில் சொல்லுங்க, வேலை ஸ்தலத்துல சொல்லுங்க, பழகுற எல்லார்கிட்டையும் நீங்க சொல்லி சொல்லி ஆண்டவரை துதிங்க. சியோனில் வாசமாய் இருக்கிறவளே, நீ சத்தமிட்டு கெம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராய் இருக்கிறார். உண்மையாகவே அந்த பெரியவர் இந்த மாதத்தின் கடைசி நாளிலே உங்களை ஆசீர்வதிக்க உங்க பக்கத்துல வந்திருக்கிறார். பெரிய காரியங்களை செய்தவருக்கு நன்றி சொல்லலாமா? பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம்.
உபாகமம் பத்து இருபத்தி ஒன்றின் படி நீரே எங்கள் புகழ்ச்சியாய் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் பெரிய பயங்கரமான காரியங்களை எங்களிடத்தில் செய்த தேவன் நீரே அப்பா. யாத்திராகமம் பதினஞ்சு ரெண்டின் படி உம்மையே நாங்கள் உயர்த்துகிறோம். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாய் இருக்கிற பரிசுத்த நீர் எங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறதுக்காய் நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகள் ஏசாயா பன்னிரெண்டாம் அதிகாரம் ரெண்டிலிருந்து ஆறு வரை உள்ள வசனத்தை வாசிச்சு ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது, துதிக்கும் பொழுது அவங்க பக்கத்துல இருந்து அவங்களை ஆசீர்வதிங்க ராஜா. இந்த மாதம் முழுவதும் கர்த்தாவே, இன்னமும் என் ஜெபம் கேட்கப்படலை, என் குடும்பத்துல சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, ரட்சிப்பின் கிரியை இல்லை, மிகுந்த வேதனையை நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோம்னு ஜெபிப்பாங்களானா, தயவு செய்து ஆண்டவரே இந்த மாதத்தின் கடைசி நாளில அவருடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுவீராக. ஊழியர்களை, ஊழியங்களை, விசுவாச மக்களை, உலகம் அனைத்துள்ள எல்லா மக்களையும் கர்த்தர் நீர் இந்த மாதத்திலே பாதுகாத்ததற்காக நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். தீங்கு அணுகாதபடிக்கு காத்ததுக்காக நன்றி சொல்லுகிறோம். இயற்கையின் சீற்றங்களுக்கு விலக்கி காத்ததுக்காக நன்றி சொல்லுகிறோம். ஒவ்வொன்றிலும் குறைவில்லாமல் நடத்தினதுக்காக நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை காத்ததற்காக இந்த நாள் முழுவதும் கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை நடத்துவார். ஆமென்.